கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்கு செய்யும் பணியில் தீவிரம். திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அகல் விளக்கு செய்யும் பணியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். திருவண்ணாமலை உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்கினி ஸ்தலமாக விளங்கும் அண்ணாமலையார் திருக்கோவிலின் முக்கிய திருவிழாவாக கருதப்படும் கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த கார்த்திகை தீப திருநாளில் மக்கள் தங்களது வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். அவ்வாறு ஏற்றப்படும் தீபத்தின் மூலம் அண்ணாமலையார் வீடுகளில் எழுந்தருளி அருள் பாலிப்பார் என்பது மக்களின் ஆன்மீக நம்பிக்கை. இதனால் பொதுமக்கள் கார்த்திகை தீப திருநாள் அன்று தங்கள் வீடுகள், தோட்டங்கள் மற்றும் கடைகளில் அகல் விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி திரியிட்டு விளக்கேற்றி வழிபட்டு வருகின்றார்கள். இத்தகைய சிறப்பு மிக்க அகல் விளக்குகள் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் உற்பத்தி செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். அதன்படி திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பெண்ணாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அகல் விளக்கு செய்யும் பணியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். கார்த்திகை தீப திருவிழா இன்னும் ஒரு மாதம் இருக்கும் நிலையில் மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்ணை பிசைந்து பதப்படுத்தி அகல் விளக்கு செய்து வருகின்றார்கள். தற்பொழுது மழை இல்லாத காரணத்தினால் அகல் விளக்கு உற்பத்தியில் ஈடுபட்டு வருவதாகவும், மழை வந்தால் அகல் விளக்கு உற்பத்தி செய்யும் பணி பாதிப்படையும் என்பதால் அகல் விளக்கு செய்யும் பணியில் தீவிரம் காட்டி வருவதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் நவீன கால வளர்ச்சி காரணமாக அச்சு விளக்குகள், பிளாஸ்டிக் விளக்குகள், பீங்கான் விளக்குகள் உள்ளிட்டவையின் வரத்து அதிகமாக காணப்படுவதால் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விற்பனை பாதிப்படைந்துள்ளதாகவும், இதனால் தங்களது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது என வேதனை தெரிவித்துள்ளார்கள்.